இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம நெல் வயலை பார்க்க வந்திருக்கிறோம். இதுக்கு முந்தைய காணொலியில் ஐந்து வகை உரங்களை சேர்த்து மேலுரமாக போட்டோம். மேலுரம் முதல் உரம் அது. பொதுவாக நிறையா உரங்கள் ரெண்டு உரங்கள் தான் போடுவாங்க. காம்ப்ளெக்ஸு, யூரியா, இது ரெண்டு தான் போடுவாங்க. காம்ப்ளெக்ஸுங்கிறது வந்து என்பிகே இருபதுக்கு இருபதுக்கு இருபது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நைட்ரஜன், பாஸ்பேட்டு, பொட்டாஷு மூணும் வந்து சமச்சீரான கலவையில் இருக்கும். சிறிதளவு யூரியாவும் அதில் இருக்கும். அதையும் கலந்து போடுவாங்க. இப்போ நம்ம இன்றைக்கி வயலுக்கு எதுக்காக வந்திருக்கோம்னா, நேற்று நேற்றுக்கு முதல் நாள் வந்து நம்ம மேலுரம் போட்டோம். மேலுரத்தில் வந்து ஐந்து கலவைகள் என்னென்னதுன்னா, யூரியா, பொட்டாஷு, இருபதுக்கு இருபது இருபதுங்கிற என்பிகே கலவை உரம், ஆங்கிலத்தில் காம்ப்ளெக்ஸ் அப்படிம்பாங்க அது. இது இது இதில் ரெண்டு தான், இதில் மூணில் ரெண்டு தான் ஏதாவது ஒன்று போடுவாங்க. நம்ம என்ன பண்ணோம், இது இளம் பருவமாக இருக்குது, நல்லா இந்த நேரத்தில் வந்து உரம் கொடுத்தா நல்லா எடுத்துக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உரம் அதிகமாக கலந்து போடலான்னு சொல்லிட்டு கீர்த்தின்னு சொல்லி ஒன்று போட்டோம். கீர்த்திங்கிறது வந்து ஸ்பிக்கோட கீர்த்தி பிராண்டு. அதில் வந்து மேக்ரோ நியூட்ரிஷன் அப்படிம்பாங்க. மேக்ரோ நியூட்ரிஷன்னா சத்து, கால்சியம், மெக்னீஷியம், சல் சல்ஃபர், இது மூணும் கலந்த கலவை அது. அந்த உரமும் இதுக்கு போட்டோம். அதை இல்லாமல் எம்பவர்னு சொல்லிட்டு ஹியூமிக் ஆசிடு, ஃபல்விக் ஆசிடு, அப்புறம் ஏதோ இன்னொரு இன்னொரு ஆசிடு, அது மூணும் அதையும் கலந்துக்கிட்டோம். மொத்தம் ஐந்து வகையான உரங்கள் போட்டோம். ரொம்ப அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க வந்திருக்கிறோம். பார்க்குறதுக்கு ஒரு ஒரு நாள்லேயே வந்து பயிர் ரொம்ப வித்தியாசமாக வளர்ந்த மாதிரி எனக்கு தெரியுது. நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்றடிக்குது பாருங்கள். பயிர் எப்படி அசைந்தாடுது பாருங்கள். சில நேரங்களில் மொத்தமாக நூறு வயல் ஐம்பது வயல் இங்கேருந்து பார்க்கும்போது மொத்தமாக அசைந்தாடிக்கிட்டு இருக்கோம். அந்த இதெல்லாம் வந்து இப்போ க சென்ற காணொலியில் வந்து இந்தந்த உரங்கள் இந்தந்த எவ்வளவு போட்டோம், ஏக்கருக்கு எவ்வளவு போட்டோம், என்ன பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து அந்த பயிரை மட்டும்தான் காண வந்திருக்கோம். இப்போ வந்து தண்ணி பாய்ச்சுற முறைப்படி என்ன எப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேசலான்ட்டு இருக்கேன். அந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் இருக்கும். நெல்லுக்கு வந்து தண்ணி பாய்ச்சுறது பொதுவாக மற்ற பயிர்களுக்கெல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அது மாதிரி பாய்ச்சுவாங்க. பாய்ச்சிட்டு காய்ச்சலில் போட்டுருவாங்க. பெய் இது. ஆனால் நெல்லுக்கு வந்து எப்போதுமே தண்ணி கிடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் ஆரம்ப காலத்துலலாம் சொல்லுவாங்க, ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடிலாம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தண்ணி பாய்ச்சி அது வந்து அப்படியே காய விடணும். காய விட்ட பிறகு திருப்பி கா பாய்ச்சணும் பாய்ச்சணும் அப்படிங்கிறாங்க. பாய்ச்சணும், பாய்ச்சலும் காய்ச்சலுமாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. எப்போதுமே காய்ச்சலும் விட்டுறக்கூடாது. ரொம்ப எனக்கு தெரிஞ்சு இப்போ போன முறை விவசாயத்தில் பயிரெலாம் எங்கெங்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அது தண்ணி நிறையா ஓட்டங்கள் இருந்த இடத்துல, தண்ணி அப்படியே கிடந்த இடத்துல தான் பயிர் ரொம்ப நல்லா செழிப்பாக வந்துருந்துச்சு. இப்போ தண்ணி பாய்ச்சறதை பற்றி என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல வந்து முத முதல்ல நடவு நடையில் மொதல் நாள் வந்து நல்லா ஓட்டி சேறு வந்து நல்லா அப்படியே தண்ணி மாதிரி இருக்கும். அதில் தான் நடவு நடுவாங்க. நடவு நட்டு முடித்த உடனே வந்து தண்ணி புதுசாக எதுவும் பாய்ச்சக்கூடாது. அந்த தண்ணி அப்படியே நல்லா வடிகட்டி ஈர மண்ணாக ஆயிடணும், மேலே தண்ணி இல்லாமல். அப்போ தான் வந்து அந்த பயிர் நல்லா நின்று வளரும். நடும்போது சில செடிகளில் உள்ள சில இதெல்லாம் வந்து அப்படியே வந்து சில தாள்கள்லாம் வந்து அப்படியே தண்ணியிலேயே மிதந்துக்கிட்டு இருக்கும். அதனால் வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டோன்னா கன்று நல்லா ஊனி வந்துடும். அதுக்கு பிறகு நல்லா காஞ்சோடனே திருப்பி நல்லா தண்ணி பாய்ச்சணும். காஞ்ச மாதிரி அப்படியே போட்டுறக்கூடாது. ஈரம் இருக்கையிலே அடுத்த தண்ணியை பாய்ச்சிடணும். அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னாக்க தண்ணி பாய்ச்சாமல் போட்டுட்டோம்னா களைகள்லாம் வந்து நல்லா சூரிய ஒளி கிடச்சோன்னா நிறைய முளைச்சி வந்துடும். அதனால் திருப்பி தண்ணி பாய்ச்சிடணும். அப்புறம் வந்து மூணாவது நாளில் வந்து களைக்கொல்லி போட்டோம். களைக்கொல்லியும் ஜிங்கும் போட்டோம். ஜிங்கு போடுறதோட பயன் என்னென்னா மண் நல்லா தளர்ச்சி கொடுக்கும். அதனால் வந்து வேருக்கு நல்லா காற்றோட்டம் கிடைக்கும். வேர் நல்ல புது புது வேர்கள் விடும். அதுதான் ஜிங்கு போடுறதோட பயன். ஜிங்கை வந்து பயிரும் எடுத்துக்கும். அப்புறம் ஒரு ஏழு எட்டு நாள் கழித்து பயிர் நல்லா ஊனிரும். ஊனின பிறகு வேரெல்லாம் நல்லா ஊனின பிறகு வந்து மேலுரம் போடுறாங்க. உரம் போட்டு இப்போ தண்ணி பாய்ச்சறதை பற்றி தான் நம்ம அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ காய்ச்சலும் பாய்ச்சி இது கா பாய்ச்சலும் காய்ச்சலுமாக விட்டுறவும் கூடாது. சில நேரங்களில் தண்ணி கிடந்துக்கிட்டேவும் இருக்கணும். சில நேரங்களில் காய விடணும். காய விடுறதுல வந்து ஒரு ரெண்டு மூணு பலன்கள் இருக்குது. கீழே வந்து மண் தெரியும் போது அது உள்ள பூமிக்குள்ளே உள்ள மீத்தேன் போன்ற வாயுக்கள்லாம் வந்து வெளியேறும். அதனால் வந்து நல்லா காற்றோட்டம் கிடைக்கும், அதிகமாக காற்றோட்டம் கிடைக்கும், செடி நல்லாவே வளரும். அதுக்காக எப்போதுமே காய்ச்சல் காய்ச்சல்னு போடக்கூடாது. பாருங்கள், இதான் வாய்க்கால். இந்த வாய்க்காலில் தண்ணி இல்லைனாலே ஓரளவுக்கு மழை அதிகமாக இல்லை, ஆற்றுல தண்ணி வரத்து குறைவாக இருக்குன்னு அர்த்தம். இதான் நம்ம பள்ளத்து வயல். பள்ளத்து வயல் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்புறம் வந்து உரம் போட்டு முடித்தோடனே ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து உரம் போடுறதுக்கு முன்னாடி தண்ணி கட்டி வச்சுருக்கணும். ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர் அளவுக்கு தண்ணி கட்டி வச்சுருக்கணும். அதை தண்ணி கட்டிட்டு மேலே உரம் போட்டோம்னா நம்ம போடுற உரம் தண்ணியில் கரைஞ்சி அப்படியே செடிக்கு போயிடும். அப்புறம் ஒரு ரெண்டு நாளைக்கு தண்ணி வெளியிலேயே போகக்கூடாது. உரம் போடுறவங்க அனுபவம் உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு வயல்லையுமே சுற்றிலும் இருக்க மடையெல்லாம் அடைச்சிருவாங்க. மடைன்னா தண்ணி போ வெளியே போகிறதுக்கு உள்ள வழி, உள்ளே வரத்துக்கு வழி. ஒவ்வொரு வயல்லையும் அந்த மடை எல்லாத்தையுமே அடைச்சிருவாங்க. அடைச்சிட்டு தான் உரம் போடுவாங்க. ஒரு ரெண்டு நாரை ஒன்று உட்காந்துருக்கு, கிட்டே போய் பார்க்கலாம். ஸோ இப்போ இப்போ வந்து உரம் போட்டாக்கா எப்படி தண்ணி வந்து பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்.
அப்புறம் ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து தண்ணியை உள்ளே விட்டுறணும். அதுக்கு பிறகு வந்து ஒரு வாரத்துக்கு தண்ணியே வெளியிலேயே போகக்கூடாது வயல்லேருந்து. ஏன்னா அந்த உரத்தோட சத்துக்கள் உள்ளே இருக்கும், அது வெளியில் போயிடக்கூடாது. அதனால் அந்தந்த வயலில் அப்படியே தண்ணி கிடக்க விட்டு மிதமாக தண்ணி பாய்ச்சி அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கணும். அதுக்கு பிறகு ரெண்டு நாள் கழித்து அந்த உரம் போட்டு ரெண்டு நாளைக்கு தண்ணி பாய்ச்சக்கூடாது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து புதுசாக தண்ணி பாய்ச்சறதுக்கு பதிலாக அந்த உரம் தண்ணியே அப்படியே கிடந்து அப்படியே செடிங்களுக்கு போயிடும். ரெண்டு நாள் கழித்து தான் வந்து ஓரளவுக்கு எல்லாம் வற்றின பிறகு தண்ணி பாய்ச்சுறோம். அப்புறம் மீண்டும் வந்து எப்போயாவது பூச்சி அடிக்கிறதுக்கு பூச்சிக்கு மருந்து அடிக்க வேண்டி இருந்துச்சுனாக்கா பூச்சி மருந்து வந்து அவங்களே சொல்லுவாங்க, தண்ணி மிக மிக குறைவாக வச்சுக்கிட்டு பூச்சி மருந்து அடிக்கணும். அப்போ தான் வந்து செடிங்களுக்கு வந்து இது பூச்சி மருந்து போய் சேரும். அப்படி இல்லாட்டி அடிக்கிற மருந்து ஃபுல்லாக தண்ணிக்கு போய் தண்ணி அப்படியே வெளியேறிடும். அதனால் வந்து பூச்சி மருந்து அடிக்கையில் தண்ணி குறைவாக இருக்கணும். உரம் போடையில் கொஞ்சம் தண்ணி கூட இருக்கணும். கூடனா அதிகம் கிடையாது, ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கணும். பொதுவாக உரம் போட்டு ஒரு வாரத்துக்கு வந்து வயல்லேருந்து தண்ணி வெளியில் போகிற மாதிரியே சூழ்நிலை வச்சுக்கக்கூடாது. ஏன்னா பல வகையான உரங்கள் போடுறோம். சில உரங்கள் நாலஞ்சு மணி நேரத்துலேயே வந்து செடிக்கு போய் சேர்ந்துடும். சில உரங்கள் ரெண்டு வாரம் ஆகும், மூணு மூணு நாள் ஆகும், நாலு நாள் ஆகும். அதனால் வந்து ஒரு வாரத்துக்கு அப்படியே தண்ணி வெளியில் போகாத அளவுக்கு பார்த்துக்கணும். இப்படி பராமரிக்கிறவங்களுக்கு தான் நல்ல விளைச்சல் வரும். இந்த தண்ணி வந்து பாய்ச்சலும் காய்ச்சலுமா இருக்கிறதுங்கிறது இப்போதைக்கு தான் வந்து ம நவீன விவசாயத்தில் கடந்த ஒரு பத்து வருடங்களாக தான் இதை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு முன்னாடி நெற்பயிரில் எப்போதும் தண்ணி கடந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம உரம் போட்டு ரெண்டாவது நாளில் இங்கே வந்திருக்கோம். அதனால் வந்து தண்ணியெல்லாம் இங்கேயே கிடக்கு, வெளியில் எதுவும் போகலை. கொஞ்சம் நேற்று வடிஞ்சிருச்சதுனால கொஞ்சம் தண்ணி பாய்ச்சினாங்க. திடீர்னு மழை வந்து கொஞ்சம் தண்ணி கூட ஆயிடுச்சு. அதனால தான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்குது. இயற்கை சூழ்நிலையும் நமக்கு வந்து ஒத்துழைக்கிற நேரத்தில் தான் நமக்கு விளைச்சல் அதிகமாக இருக்கும். இந்த தடவை நமக்கு கட்டாயம் விளைச்சல் அதிகமாகவே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஐந்து ஐந்து உரங்கள் சேர்ந்து கலவையாக போட்டிருக்கிறதுனால ஓரளவுக்கு இது வந்து பயிரும் நல்ல இளம் பயிரானது. முப்பது நாள் பயிர், நட்டு முப்பது நாள் பயிர். அதனால் வந்து உரத்தை எடுத்துக்கிற நேரத்தில் நம்ம எல்லா உரத்தையும் சேர்த்து போட்டிருக்கோம். அதனால் இந்த தடவை கட்டாயம் விளைச்சல் கூட வர்றதுக்கே வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பொதுவாக வந்து எந்த நோய்களுக்குமோ இல்லை வந்து சத்துக்களுக்குமோ வந்து கூட்டு மருந்து முறைகள் வந்து நல்லா வேலை செய்யும். ஏன்னா ஒரு மருந்து கொடுத்து அது தேவைன்னாக்கா அந்த மருந்துக்கு நோ வேற ஒரு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுனாக்கா அந்த இதையும் சேர்த்து கொடுக்கும்போது அது நல்லாவே வேலை செய்யும். அதான் கூட்டு மருந்து. கொரோனா நேரங்களில் கூட வந்து ஐங்கூட்டு மருந்து அப்படின்னு சொல்லி நல்லா வேலை செய்யுதுன்னு சொன்னாங்க. அது வந்து வள்ளலார் வள்ளலாரோட வள்ளலாரோட கோயில் இருக்குது அங்கே வடலூரில். அவங்க வந்து ஐங்கூட்டு மருந்துன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை வந்து நான் கூட கேள்விப்பட்டேன். நிறையா வந்து நிறைய இடங்களில் போய் மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு போகவே போகாதவங்க அந்த ஐங்கூட்டு மருந்து சாப்பிட்டு சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி ஐங்கூட்டு உரம் போட்டிருக்கோம். அந்த உரத்தையும் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன் பாருங்கள். இப்போ இதெல்லாம் வந்து இந்த பயிர் ரொம்ப அழகாக வந்துருச்சு. முன்னாடிலாம் சின்ன சின்னதாக அந்தந்த இடத்துல வந்து கொஞ்சம் வட்டம் இருந்துச்சு, கொஞ்சம் மஞ்சள் கலரும் இருந்துச்சு. நல்லா பசுமையாக வளர்ந்து வந்திருக்குது. இந்த பாருங்கள், இது எங்கள் பக்கத்துக்குள்ளே இதுவும் நல்லாவே இருக்குது. இவங்க ஐங்கூட்டு மருந்தெல்லாம் போடலை, இருந்தாலும் நல்லா இருக்குது.
அதுக்கு முக்கிய காரணம் அவங்க வந்து மா ஆட்டுக்கடையெல்லாம் வச்சிட்றாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை தண்ணியை வந்து சரியாக வந்து வடிகட்டிடுறாங்க, சரியாக இது பண்ணிடுறாங்க. அதனால் வந்து இவங்களுக்கு நல்லாவே இருக்குது பயிர். இந்த இயற்கை எழிலையும் பயிரையும் வந்து கண்டுகளிக்கிறதே ஒரு மகிழ்ச்சியான விஷயம். பேருந்துகளில் செல்லும்போதோ இல்லை வண்டிகளில் போகும்போதோ அப்படி இயற்கை அழகு அப்படி பார்த்தோம்னா நல்லா தான் அழகாக இருக்கும். தஞ்சாவூர், திருச்சி, நாகர் நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த வந்து பகுதிகள் எல்லாமே இது மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். அதையும் நீ மீறி வந்து நம்ம உள்ளுக்குள்ளே வயலுக்குள்ளே வந்து பார்க்குறது அது ஒரு அழகு. அதுவும் நம்மளே பயிர் வச்சு அது வளர்ந்து வர்றது, அதை வளர்ச்சிக்கு நம்ம உதவுறது, நம்ம உதவிக்கு நம்ம நமக்கு அதுக்கு நம்ம அதுக்கு உதவுற மாதிரி அது அதுவும் நல்லா வளர்ந்து வர்றது, இதையெல்லாம் பார்த்து கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து அடுத்து களை பறிக்கணும். களை நமக்கு அதிகமாக இல்லை. களைக்கொல்லி போட்டதுனாலயா இல்லை வந்து வண்டி ஓட்டணும், களை இயந்திரம் ஓட்டணும், அதனாலயா என்னென்னு தெரியல, கொஞ்சம் அதிகமாக இல்லை. ஆனாலும் இப்போ தெரியாது, இப்போ தான் உரம் போட்டிருக்கோம். இனிமேலுக்கு தான் புல் வளர்ந்து வரும். சும்மா அந்த வளர்ந்து வர நேரத்தில் இந்த நேரத்துலேயே வந்து புல்லெல்லாம் எடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை இருக்குது. ஆள் குறைவாக பிடிக்கும், நிறையா வளர்ந்து வந்துச்சுன்னா போன தடவை வந்து மாட்டிக்கிட்டோம். கொஞ்சம் காலதாமதமாக களை பறிச்சதுனால எல்லாம் பெருசு பெருசாக வளர்ந்துடுச்சு. களை பறிக்கிறவங்களுக்கு வந்து அவங்களால பிடுங்கி எடுக்க முடியலை, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துச்சு. அதனால் இப்போ கொஞ்சம் முன்னாடியே களையை பறிச்சுட்ருவோன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கோ நாளை மறுநாளோ அநேகமாக நம்ம உரம் வந்து நிறையா கொடுத்துருக்கிறதுனால இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளைக்கு நல்லாவே இந்த பயிர் வளரும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே எனக்கு வந்து ஒருத்தர் வந்து ஒரு ப பதினஞ்சு மூட்டை விளைச்சல் எடுக்கிறவர் எப்படி எப்படி பண்ணணும், என்ன உரம் போடணுங்கிறத பற்றி எனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் சொன்ன முறைப்படி தான் போடுறோம். பார்க்கலாம், இந்த தடவை ரொம்ப விளைச்சல் நல்லாவே வரணும்னு எதிர்பார்க்குறோம். பொதுவாக தாளடிக்கு சரியாக வராது அப்படிம்பாங்க. எப்படி இருந்தாலும் இந்த தடவை ஓரளவுக்கு நல்ல விளைச்சல் எடுத்துடணுங்கிற ஒரு முடிவோடு தான் நானும் இருக்கேன். எப்படியாவது ஏக்கருக்கு ஒரு பதிமூணு மூட்டை பதினாலு மூட்டை எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறேன். அந்த அளவுக்கு நான் அதுக்கு ஊட்டம் கொடுக்குறேன். பார்ப்போம். இனிமேலுக்கு மழை அதிகமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இயற்கை சீற்றங்களும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வானிலையை பார்த்தா அப்படி தான் தெரியுது. புயல் சின்னங்களோ எதுவுமோ இப்போதைக்கு வந்து வங்கக்கடலில் இல்லை. இப்போது உங்களுக்கு புயல் சின்னத்தை பற்றி கொஞ்சம் தகவல் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா வந்து புயல் வந்து ரொம்ப பெரிய அழிமானத்தை ஏற்படுத்தும். இந்த கஜா புயல்னு வந்துச்சு. அப்போ இங்கே உள்ள மரங்கள் எல்லாம் அப்படியே அடித்து விழுந்துச்சு. பனை மரத்தை தவிர எல்லா மரமும் சாஞ்சு தள்ளிடுச்சு. நமக்கெல்லாம் அந்த காலங்களில் ரொம்ப ரொம்ப மரங்கள் மரத்தையே பயிர் செஞ்சுருக்கோம். அது அந்த மரத்தையே பயிர் செஞ்சுருக்கோம். அது வந்து பயங்கரமான பாதிப்புகளை நமக்கு கொடுத்துருந்துச்சு. திருப்பி எல்லாத்தையும் நிமித்தி வச்சோம். இருந்தாலும் அந்தளவுக்கு வரல. அது மாதிரி இயற்கை சீற்றங்கள் வந்துச்சுன்னா நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு விளைச்சல் இருக்காது. பயிர்களை அடித்து தள்ளிரும் மழையும் இதுவுமா. புயல்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் சர்வசாதாரணமாக கிடையாது. புயல் எப்படி உருவாகுதுங்கிறத பற்றி ஒரு சிறு தகவல்களை சொல்ல விரும்புகிறேன். உள்ளுக்குள்ளே கடலுக்குள்ளே வந்து ஒரு பெரிய தூரத்துக்கு கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர், இரநூறு கிலோமீட்டர், முந்நூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு, சதுர கிலோமீட்டருக்கு தூரத்துக்கு தண்ணி ஒரே இடத்துல வந்து சூரிய ஒளியினால் வந்து சூடாகிக்கிட்டே இருக்கும்.
சூடானோடனே அந்த தண்ணி வந்து நீராவியாகி மேலே போகும். போகும்போது அந்த இடத்துல இருக்க காற்றையும் எடுத்துக்கிட்டு மேலே போயிடும். அதனால் அந்த இடத்துல வந்து வெற்றிடம் ஏற்படுது. வெற்றிடம் ஏற்பட்டோன்னா சுற்றிலும் உள்ள கா இது வந்து சாதாரணமாக சின்ன இடங்கள்ல கிடையாது, நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு அது அதை புயல் ஏற்படுறத விதை பொறுத்து. அதோட கண்ணை சொல்கிறேன், புயலோட கண் வந்து நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கும். அந்த தூரத்தில் வந்து காற்றழுத்த குறைவு ஏற்படும். ஏன்னா வந்து நீராவி மேலே போகிறதுனால போகிற எல்லா இதையும் வந்து வெப்பமாக்கும். வெப்பமாக்கமாக்க இதோட எடை குறையும், காற்றோட எடை குறையும். காற்றோட எடை குறைஞ்சோடனே மேலே போக ஆரம்பிச்சிடும். மேலே போனோன்னா உள்ளுக்குள்ளே வெற்றிடம் இருக்கும், நூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு வெற்றிடம் இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க காற்றெல்லாம் வந்து என்ன இருக்கும், காற்று இருக்கும், இந்த இடத்துல மட்டும் வெற்றிடம் இருக்கும். அதனால் வந்து பூமியோட சுழற்சியும் சேர்ந்துக்கிட்டு அந்த காற்றை உள்ளே தள்ளும், வெற்றிடத்துக்குள்ளே காற்று வர உள்ளே வர முயற்சிக்கும். அப்போ எதிரெதிர் பக்கங்களில் வந்து இப்போ வடக்குலேருந்தும் தெற்கு வடக்குலேருந்தும் தெற்குலேருந்தும் உள்ளே வந்துச்சுனாக்கா நடுவில் இருக்க வெற்றிடத்துக்குள்ளே காற்று நுழையும் போது அந்த காற்று சுழல ஆரம்பிச்சிடும் வேகமாக. கடல் தண்ணி சூடாக இருக்க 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 இந்த அந்த சுழல் காற்று வந்து வேகமாகிக்கிட்டே போகும். அதோட வேகம் முப்பது கிலோமீட்டர், நாற்பது கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டர் அப்படின்னு போடும். ஒரு பக்கம் தரையில் நடந்துகிட்டே வரும். இந்த புயலுக்கு புயலோட வயது வந்து எப்படின்னாக்கா வந்து அது கடலில் இருக்க வரைக்கும் தான் அது முன்னேறிக்கிட்டே இருக்கும். அதோட வேகத்தை கூட்டிக்கிட்டே இருக்கும், அதோட திசையை மாற்றிக்கிட்டே இருக்கும். அப்படியே வந்து கடற்கரை பக்கம் கடற்கரை பக்கம் மண் பக்கம் ஏதோ எந்த பக்கமோ அந்த பக்கமோ எந்த பக்கம் நிலம் இருக்கோ எந்த பக்கம் போக்கு காற்று போக்கு இருக்கோ அந்த பக்கம் போய்கிட்டே இருக்கும். அப்படியே அது வந்து நகர்ந்து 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 அதோட வேகத்தை எல்லாம் இப்போ வந்து துணைக்கோள்களை வச்சு கணிக்கிறாங்க. அது எவ்வளோ பெருசாக இருக்குது, அது எவ்வளோ வேகத்தில் வருது, எந்த பக்கம் நகருது, அதெல்லாம் வந்து பெரிய பெரிய சேட்டிலைட்டுங்கிற துணைக்கோள்களை வச்சு மேலே இருந்து ஃபோட்டோ எடுத்து அதை வந்து கணிக்கிறாங்க. இது எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ வேகத்தில் அது போயிட்டுருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அதை கணிச்சு எந்த இடத்துல கரையேறும் அப்படிங்கிறதையும் கணிச்சிருவாங்க. கரையில் ஏறினோடனே அந்த கடலில் இருக்க சூழ்நிலை இங்கே கிடையாதுல்ல, சூடாக இருக்கிறது, ஆவி வர்றது, நீராவியாக மாறி மா மேலே போகிறது, அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது இல்லை. நிலத்தில் வரும்போது நிலத்தில் வரும்போது அது வந்து பயங்கர புயல் காற்றா வீச ஆரம்பிச்சிடும். அங்கே கடல்லையும் வீசிட்டு தான் இருக்கும், ஆனால் அது நமக்கு தெரியாது. இங்கே கரைக்கு வரும்போது மரங்கள் கிரங்கள்லாம் ஆடு அசைகிறது இதெல்லாம் ரொம்ப பாதிப்பாக இருக்கும். அது அந்த மாதிரி புயல் சீற்றங்கள் இருந்தால் நெல் பயிர் எல்லாமே பாதிக்கப்படும். அது பொதுவாக இந்த தாளடி நேரங்களில் இப்போ இருக்க பாருங்கள், ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த மூணு மாதங்களில் தான் அந்த புயல் சின்னங்கள் உருவாகும். அதனால தான் இந்த இந்த ப இந்த பயிர் வந்து தாளடி பயிர் வந்து நட்டத்தை கொடுக்குறது நிறையா. கோடையில் நடுறதும் குறுவையில் நடுறதும் ஓரளவு தப்பிச்சுக்கிட்டோம். ஸோ அந்த மாதிரி புயல்கள் நிறைய ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே நமக்கு வராமல் இருந்துச்சுன்னா நம்ம தப்பிச்சு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு விளைச்சல் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த இயற்கையில் கண்டு ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து கூறிய தகவல்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நெல்லுக்கு வந்து எப்படி தண்ணி பாய்ச்சணுங்கிறதெல்லாம் சொன்னேன், எப்படி காய விடணும், எப்போ காய விடக்கூடாது, எப்போ எப்போதுமே தண்ணி இருந்துக்கிட்டு இருக்கணும், உரம் போட்டால் ஒரு வாரத்துக்கு தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும், எப்போ தண்ணி வயலை விட்டு வெளியில் போகணும், வயலை வயலுக்குள்ளேயே இப்போ இது எப்போ தண்ணி போகக்கூடாது, அந்த தகவல்கள்லாம் தெளிவாக சொன்னேன். இந்த இயற்கையில் கண்டு நீங்கள் மகிழ்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சுனாக்கா இதை அப்படியே வந்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க.
அப்படியே உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்கள். நீங்கள் நெல் விவசாயியாக இருந்துச்சிங்கன்னா நீங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறீங்க, உங்களோட சாதகங்கள் பாதகங்கள் என்ன, எவ்வளோ விளைச்சல் எடுக்கிறீங்க, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே விளைச்சல் வருதா இல்லையா அப்படிங்கிற தகவல்களெல்லாம் உங்கள் கருத்தில் சொல்லுங்கள். அப்படியே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.